ஏல, எல்லாரும் கடலை எடுக்காங்களே, வேர்க்கடலை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆமா, கடலையை புடுங்கி போட்டாச்சு. புடுங்கி போட்டு வேர்க்கடலையை திருக்கிக்கிட்டு இருக்கோம். இங்க பாரு, கடலை வச்சிருக்கு பாத்தியா, எப்படி வச்சிருக்கு பாத்தியா? கடலை நல்லா விளைஞ்சிட்டு. ஒரு கடலையை புடுங்கி காட்டுவோம் மக்களுக்கு. பாரு, ஒரு வேர்ல எவ்வளவு கடலை பாத்தியா? கடலை எப்படி இருக்குன்னு. கேமரா பிடிக்க வேற கடலையை உடைச்சுக்கிட்டு இருக்கா, செல்ல கையில வச்சுக்கிட்டு. இங்க இருக்க. பச்சை வேர்க்கடலை திங்கிறதுல அவ்வளவு டேஸ்ட் இருக்குல்ல. பச்சை வேர்க்கடலை திங்கிறதுல அவ்வளவு டேஸ்ட் இருக்கு. ஆமா. மந்தையில போன என் சீமா அரிக்குதிரைய எங்க, சந்தையில கேட்ட என் சீனி கிழங்க எங்க, ஆத்துக்குள்ள நீந்தும் அந்த கொக்கு மீனை நானும் பார்த்தா, நெஞ்ச முட்டி மோதும், என் கண்ணை குத்தி கொண்டு போகும். ஏ பெத்த தாயும் நான் தான், சின்ன பேயும் நான் தான். தப்பி ஓடும், அஞ்சி ஓடும், செல்ல குட்டி வா வா, என் தங்க கட்டி வா வா. வத்தி போன மாற நான் பிச்சை எடுத்து தாரேன். ரத்தமா நீ, முத்தமா நீ, மொத்தமா நீ வாயே, என் கண்ணை சத்தம் போட்டு வாயே. ஐயா, காட்டு தீயும் தான் பத்திருச்சு, வீடு நாடெல்லாம் பத்திருச்சு, உன்னை காணும்னு தான் பத்திருச்சு. குரண்டி பூ கூட்டுக்குள்ள ஒரு சொட்டு தேனை நானும் ஒண்ணு தான் தேடையில, தேளு ஒண்ணு தான் கொட்டிருச்சு, கருந்தேளு ஒண்ணு தான் கொட்டிருச்சு. இல்ல வேர்க்கடலை எடுத்துக்க வாங்கல, கட்டு பண்ணுங்கம்மா வீடியோவை. ஒரே வீடியோ எடுக்கிறவங்களுக்கு அரை.